சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கும் பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்தை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று ஐக்கிய ஜனதா தள கட்சி தேசிய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காததால் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் தெலுங்கு தேசம் ஆகிய இரண்டு கட்சிகளின் ஆதரவோடு மத்தியில் ஆட்சி அமைத்தது பாஜக. இதற்காக இந்த இரண்டு கட்சிகளும் பாஜகவுக்கு சில நிபந்தனைகளை வைத்ததாக கூறப்படுகிறது. மத்திய அமைச்சரவையில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் சில முக்கிய துறைகள் ஒதுக்கப்பட்டது. இந்த சூழலில் பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதாதளம் கட்சி மீண்டும் முன்வைத்துள்ளது. சனிக்கிழமை டெல்லியில் நடைபெற்ற ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டத்தில் பீகார் மாநிலத்திற்கு மத்திய அரசிடமிருந்து சிறப்பு அந்தஸ்து பெற வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேர்தலுக்கு முன்னதாக சிறப்பு அந்தஸ்து பெறுவதை முக்கிய வியூகமாக ஐக்கிய ஜனதாதளம் கட்சி கையில் எடுத்துள்ளது.